வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உத்தரகோசமங்கை வாராகி துதி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. உத்தரகோச மங்கையனும் ஊரின் வடகிழ் திசையினிலே உத்தம காளி வாராகி ஊருணி கரையில் ஒளிர்வாளாம். அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. தாயே இன்றி ஒருவருமே தாரணி தோன்றி வருவதில்லை, தாயே இன்றி சுயமாக தானே முளைத்த பெரியவளாம். அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. வேண்டி வந்தோர் மனதுள்ளே விளையும் எண்ணம் முழுதுணர்ந்து வேண்ட தக்கனதானறிந்து விரைந்து யாவும் தருபவளாம். அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. சப்தமாதர் எழுவருளே தானும் அங்கம் வகிப்பவளாம், தப்பாதவளை கும்பிட்டால் தாயாயிருந்து காப்பவளாம். அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. போரும் வழக்கும் தொடர்கதையாம் பொய்யும் புரட்டும் உடன் வருமாம், சீராய் வெற்றி கொடியேற்ற சீக்கிரமருளை கொடுப்பவளாம். அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. பஞ்சமி நாளில் வாராகி பார்க்க வந்த அனைவரையும் தஞ்சம் அழித்து காப்பவளாம், தாயாய் அன்பை பூப்பவளாம். அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி, அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி.
மானாமதுரை பஞ்சமுகி தேனா பிரத்யங்கிரதேவி தானும் மாசி பஞ்சமியில் சால தருவாள் நல்லாசி. அன்ன ஊரணி வடகாசி அன்னமூட்டும் உபகாரி தென்னார் கோயில் வாராகி செருவில் வெல்லும் போராளி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. வாழை இலைகள் வரிசையிட்டு வர்க்க அன்ன வகையிட்டு ஏழை செல்வர் நிலைவிட்டு ஈவாள் நமக்கு அருளிட்டு. மதுவொடு மாமிசம் தினமதிகம் மகிழ்ந்து மாந்தும் குணவதியை மதுமலர் காய்கனி வளர்தமிழாள் வணங்கி நாமும் மகிழ்வோமே. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. விரலி மஞ்சள் கிழங்கெடுத்து விழுதாய் அம்மி தனில் அரைத்து திருமுகம் தன்னில் வனப்புறவே தீட்டுவ மஞ்சள் திருக்காப்பு. எண்ணிச் செய்த அபிஷேகம் இருபத்தொன்று விதமாகும். பண்ணிச் சேர்த்த பாவவினை பனிபோல் தீர்ப்பாள் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாள் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. மாசி மாத பஞ்சமியில் மாசில ஞானம் சேகரரும் பூசனை செய்த திறன் வியந்து பூவருள் பூப்பாள் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாள் வாராகி. கூடிய மாந்தர் கோயிலிலே கூவியழைப்பார் தாயுனையே கேடும் துயரும் போயகல கேட்டு பணிவார் திருவடியே. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. சேவுகஞ்செட்டி தமிழெடுத்து கண்ணன் இதற்கு இசைமடுத்து தேவி மகாளி வாராகி திருவருள் தூவி வருவாளே. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி. அன்னை தேவி வாராகி அருள்மழை பொழிவாய் வாராகி.